என்னடா இவன் கையில் வச்சு சுற்றிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? இது ஒரு ஃபிட்ஜெட் ஸ்பின்னருங்க. fidget ஸ்பின்னருக்கும் நம்ம சேனலுக்கு என்ன சம்மந்தம்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் சம்மந்தம் இருக்குது. என்னன்னா, இது fidget spinner மாதிரியே இருக்கிற ஒரு TWS. ஆமாம், இந்த TWSஐ நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணி சாங் கேட்டுக்க முடியும். ஸோ இந்த fidget spinner பற்றியும் இது எப்படி இருக்குது, என்ன ப்ரைஸில் வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங்கை பார்த்துடலாம். இது Nu Republic அப்படின்ற கம்பெனிலேருந்து வருது. Cyberstud SPIN fidget spinner அப்படின்ற நேமில் வர earbuds இது. ஸோ இங்கே மேலே வந்து எத்தனை மணி நேரம் சார்ஜ் நிற்கும், அது போக என்னென்ன ஸ்பெக்ஸ் இருக்குது அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படியே புல் பண்ணி ஓப்பன் பண்ணோம்னு வைங்களேன், உள்ள ஒரு பாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணால் நமக்கு பாக்ஸை ஓப்பன் பண்ணோடனே fidget ஸ்பின்னரை ஒரு கவரில் வச்சு கொடுத்துருக்காங்க. இதை சைடில் வச்சுட்டு அடுத்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே நமக்கு தேவையான அந்த மேனுவல் இருக்குது. அது போக நமக்கு வந்து ஒரு டைப் சி கேபிள் இருக்குது. டைப் சி யூஸ் பண்ணி தான் சார்ஜ் பண்ண முடியும். அது போக உங்கள் காது ஒரு வேளை பெருசாவோ குட்டியாவோ இருந்ததுன்னா யூஸ் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா 2 பேர் ஆஃப் இயர் டிப்ஸ் இருக்குது. fidget spinner கூட வர்றது இதுதாங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த TWSோட பில்ட் குவாலிட்டி, அது போக என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். அடுத்து சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நான் ஃபீல் பண்ணுறதை சொல்லிடுறேன். நல்ல வெயிட்டாக இருந்தது. பில்ட் நல்ல ஸ்டெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பில்ட் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஒரு நல்ல பிளாஸ்டிக் அப்புறம் மெட்டல் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருக்கதா அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு கையில் எடுத்தோடனே நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா fidget spinner அப்படின்றனால குழந்தைகள் விளையாடுற பொம்மை மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி இல்லை, ரொம்ப யூனிக்காக இருக்குது. இங்கே fidget spinner அப்படின்றது மட்டும் இல்லாமல் இதனோட ஓவரால் டிசைனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரக்கடான ஃபீல் கொடுக்குது. கையில் வச்சிருக்கும் போதே அது தெரியுது. அது மட்டும் இல்லாமல் சென்டரில் ஒரு லைட் தெரியுதா, பார்க்கறதுக்கு அது கொஞ்சம் யூனிக்காக இருக்குது, ரொம்பவே யூனிக்காக இருக்குது. இது கூடவே இந்த பட்ஸை நம்ம எடுக்கணும்னு நினச்சி இதை ஓப்பன் பண்ணால் ஒரு சவுண்ட் வரும் பாருங்க. அதே மாதிரி நம்ம ஓப்பன் க்ளோஸ் பண்ணும்போது சவுண்டை பார்க்க முடியுது. ஸோ இதுவே ரொம்ப யூனிக்காக இருந்தது. இதில் வந்து ப்ளூடூத் 5.3 கொடுக்கறதுனால லாங் டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுது. அதே மாதிரி இதில் நமக்கு வந்து ENC கொடுத்துருக்காங்க. என்வரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அதோட நாய்ஸ் கேன்சலேஷன் நல்லாவே இருக்குது, ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஸோ என்வரான்மெண்ட் நாய்ஸை எப்பவும் மாதிரி எல்லா பட்ஸ் மாதிரியும் கேன்சலேஷன் பண்ணுது. இது தவிர ஒரு கேமிங் மோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேமிங் மோட் உங்களுக்கு 40 மில்லி செகண்ட் வரைக்கும் லோ லேட்டன்சி மோடாக இருக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு கேம் ப்ளே பண்ணும்போது லேட்டன்சி ரொம்ப பெருசாக தெரியாது ப்ளூடூத் இயர்ஃபோன்ஸாக இருந்தாலும். அடுத்து இந்த பட்ஸ்லேயே நமக்கு வந்து டச் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டச்சை யூஸ் பண்ணியே நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு TWS அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது சவுண்டை விட ரொம்ப முக்கியமாக பார்க்குறது சார்ஜ் எவ்வளோ நேரம் நிற்கும் அப்படின்றது. ஸோ இவங்க கிளைம் பண்ணுறது ஒரு 70 மணி நேரத்துக்கான சார்ஜ் நிற்கும்னு சொல்கிறாங்க. ஒரு டைம் நீங்கள் TWSஐ சார்ஜ் பண்ணிட்டீங்க இந்த கேஸில் அப்படின்னா குறைஞ்சது 6லேருந்து 7 மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு ப்ளேபேக் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கேஸை யூஸ் பண்ணி இந்த TWSஐ ஒரு 9லேருந்து 10 டைம் சார்ஜ் பண்ணலாம். ஸோ 60லேருந்து 70 மணி நேரம் ப்ளேபேக் எதிர்பார்க்கலாம். நான் யூஸ் பண்ண வரைக்கும் கண்டிப்பாக ஒரு 6 மணி நேரத்துக்கான ப்ளேபேக் கிடச்சிருக்கும். ஏன்னா வந்து 6-7 மணி நேரம் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆள் கிடையாதுன்னா, ஸோ அப்பப்போ யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கலத்தி வச்சதுனால என்னால் தெளிவாக கண்டுபிடிக்க முடியல. ஸோ ஒரு வாரத்துக்கு மேலே பார்த்துட்டேன், எந்த மாதிரி சார்ஜ் போடணும் அப்படின்ற விஷயமும் இல்லை. ஸோ கண்டிப்பாக நல்லாவே சார்ஜ் நிற்குது. சரி, அடுத்து நிறைய பேர் போன்ற டவுட், இதை வந்து நம்ம ஜிம்மில் ஜாக்கிங் போகும்போதெல்லாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க. ஸ்வெட் அப்புறம் ஸ்பிளாஷ் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்கிறதுனால சின்ன சின்னதாக தண்ணி துளிகள் படும்போது பிரச்சனை இருக்கவே கூடாது. அடுத்து சவுண்ட் குவாலிட்டி பற்றி பார்க்கலாம். ஸோ இங்கே சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 13 mm டிரைவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிரைவருக்கு ஏற்ற மாதிரியான சவுண்ட் அவுட்புட் நல்லாவே இருக்குது. குறிப்பாக செப்பரேஷன், லோ, மிட் அது எல்லாமே நம்ம நல்லா தெளிவாக ஃபீல் பண்ணி கேட்க முடியுது. அது வந்து எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தோணுச்சு. நல்லா இல்லை அப்படின்னு தோணுது பேஸ்க்காக ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் கொடுத்துக்கிறதா சொல்லியிருந்தாலும் பேஸ் வந்து ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவையான அளவுக்கு பேஸ் இருக்குது. இந்த பேஸ் இருந்தால் தான் நமக்கு வந்து செப்பரேஷன்ஸ் நல்லா தெரியும். இல்லைனா பேஸே வந்து செப்பரேஷன்ஸ் எல்லாம் கம்மி பண்ணி வெறும் பேஸ் மட்டும் இருக்கும், சவுண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்காது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னு தெரியல. ஒரு வேளை பேஸ் லவ்வர் அப்படின்னா யோசிச்சுக்கோங்க. ஸோ ஓவராலாக இந்த ப்ரைஸிங்க்கு சவுண்ட் அவுட்புட் நல்லாவே இருக்குங்க. அப்படி என்ன ப்ரைஸிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2500 ரூபா ப்ரைஸிங். 2500 ரூபா ப்ரைஸிங்க்கு இது என்னடா கம்பெனி, இது எப்படி வாங்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணலாம். Nu Republic அப்படின்றது ஒரு புது கம்பெனிலாம் இல்லைங்க. அவங்க 2018லேருந்தே மார்க்கெட்டில் இருக்காங்க. 10 மில்லியன் ப்ளஸ் யூனிட்ஸை சேல் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால வந்து இவங்க வந்து ஏற்கனவே TWS launch பண்ணியிருக்காங்க, ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க, ஸ்மார்ட் வாட்சஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ப்ராடக்ட் கையில் வச்சிருக்கிறத வச்சு சொல்கிறேன், குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் நம்பி வாங்கலாம். இது தவிர யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான கேஜெட்ஸ் விரும்புவேன் அப்படின்றவங்களுக்கு, குறிப்பாக இந்த வித்தியாசமான டிசைன், மான்ஸ்டர் மாதிரியான ஒரு டிசைன், fidget spinner வந்திருக்கிற இந்த மாடல், அது போக திறக்கும் போது கொடுக்குற இந்த சவுண்டு, இது எல்லாமே ரொம்பவே யூனிக்காக இருக்குது. அது கூடவே இதில் கிடைக்கிற சார்ஜிங் அவுட்புட் டைம். ஆமாம், ஒரு டைம் சார்ஜ் போட்டால் 7 மணி நேரம், ஓவராக 10 டைம் சார்ஜ் பண்ணிக்கலாம், 70 மணி நேரம் கிடைக்குது அப்படின்றது எனக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு மாதத்துக்கு சார்ஜ் போட தேவையே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் ஃபுல் வால்யூமில் கேட்குறீங்க, அதிகமாக கேம் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சார்ஜ் கொஞ்சம் கம்மியாக தான் நிற்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமான ப்ராடக்ட்ஸை விரும்புறவங்க இந்த TWSஐ நம்பி வாங்கலாம். ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. கையில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. அவ்வளோதானே இந்த வீடியோ. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா அல்லது பார்க்குறதுக்காக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ வந்து பார்க்குறேன்.